தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயை விமர்சித்தவருக்கு நீதிமன்றம் தீர்ப்பு. விஜயை விமர்சித்தவருக்கு நீதிமன்றம் தீர்ப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர் கடந்த பிப்ரவரி மாதம் தன்னுடைய அரசியல் கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் அக்டோபர் மாதம் வரை அவரை யாருமே விமர்சிக்கவில்லை. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் தன்னுடைய முதல் மாநாட்டை நடத்தி கொள்கையை அறிவித்த பின்புதான் அவரை விமர்சிக்க ஆரம்பித்துள்ளார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மற்றும் திமுகவினர், பாரதிய ஜனதா கட்சியினர். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக ஒருங்கிணைப்பாளர் ராஜா, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா, இவர் முன்னாள் தேசிய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இவர் விஜய் அவர்களை தரக்குறைவாக விமர்சித்து வந்தார். மீண்டும் ஒரு திராவிட கட்சி என்றும், திராவிட பாதையில் விஜய் செல்கிறார் என்றும், விஜய் அரசியலில் தோல்வியடைவார் என்றும் அவர் விமர்சித்து வந்தார். இன்றைய தினம் அவருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக தந்தை பெரியாருடைய சிலையை உடைப்பேன் என்றும் கனிமொழி அவர்களை அவதூறு பரப்பியும் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கின் விசாரணை முடிந்து தீர்ப்பு இன்று காலை பத்தரை மணிக்கு வழங்கப்பட்டது. இரண்டு வழக்குகளிலும் தலா ஆறு மாதம் சிறை தண்டனை, மொத்தமாக ஓராண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. விஜயை விமர்சித்த ஹெச் ராஜாவுக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.